அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஸ்கந்தாசனா. அதை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது, அதில் வந்து ஒரு வேறுபாடு இருக்குது, அதோட வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ கந்தாசனா வந்து ஸ்கந்தாசனா, இந்த காலை வந்து இப்படி மடக்கி வச்சிடுறோம். இன்னொரு கால் வந்து வலது காலை வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். இந்த கால் விரல்கள் வந்து நம்ம நோக்கி இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பொசிஷன்லேருந்தே அப்படியே வந்து எழுந்து உட்கார போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கைகள் வந்து இப்படி வச்சு இந்த காலை இப்படி அப்படியே வந்து இப்படி எழுந்துக்கலாம். இதுலேயே வந்து ரெண்டு விதம் இருக்குது. இது ஒன்று குதிக்கால் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு பேலன்ஸ் கிடைக்கிது நல்லாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குதிக்காலை தூக்கிட்டு இப்படி நமஸ்கார முத்ரா வந்து வைக்கலாம். இல்லை எனக்கு பேலன்ஸ் கிடைக்கலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குதிக்காலை இப்படி வந்து கீழே வச்சுட்டு இப்படியும் வைக்கலாம். ரெண்டு விதம் இருக்குது ஸ்கந்தாசனா. இல்லை சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இந்த மாதிரி பண்ணும் போது கால் நல்லா அப்படி நீட்டி வரும், விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். இது வந்து ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் சொல்லுவாங்க, இது வந்து காஃப் மசில். ரெண்டுத்துக்குமே வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸ்ட்ரெச் ஆகும்போது கொஞ்சம் வலிக்கு இருக்கு, வலி இருக்க தான் செய்யும். அதை அப்படியே பேர் பண்ணிட்டு பண்ணோம்னா நமக்கு நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கிடச்சிரும். இப்போது அப்படியே வந்து வலது கால் கால் இப்படி மடிச்சுட்டு வலது காலை மடிச்சுட்டு இடது காலை வந்து இப்படி நீட்டிக்கலாம். இதில் உட்காரும் போது பார்த்தோம்னா இந்த கால் வந்து இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சோன்னா தான் நமக்கு இந்த இடுப்பு பகுதி வந்து நல்லாவே வந்து ஓப்பன் ஆகும். இல்லை சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. குதிக்கால் தூக்கிட்டு வைக்க வரலன்னா அப்படியே கீழே வச்சுட்டும் உட்கார். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இது ஸ்கந்தாசனா. இதில் வந்து ஒரு வேறுபாடு பண்ண போகிறோம். அதாவது ஊர்துவ ஹஸ்த ஸ்கந்தாசனா. ஊர்துவனா மேல் நோக்கி தூக்குறது, ஹஸ்தனா வந்து கை, ஸ்கந்தாசனால வந்து இந்த ஆசனம் வந்து பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி உட்காந்துடலாம். இந்த குதிக்காலை கீழே வச்சிடலாம். இந்த காலை இப்படி வச்சிடலாம். இப்போது இந்த இடது கையை இந்த காலை தாண்டி நல்லா இப்படி தள்ளிட்டு இந்த கையை அப்படியே கீழே வைக்க போகிறோம். ஒன்று பின்னோக்கி எடுத்துகிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா நம்ம இப்படியே கூட வச்சுக்கலாம். சிம்பிளாக இந்த கையை வந்து நல்லா இப்படி முன்னோக்கி வந்து காலை தள்ளி இந்த இந்த இடது கையை இப்படி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வலது கையை எடுத்துகிட்டு வந்து காதை அப்படியே ஒட்டி இப்படி சைட் ஸ்ட்ரெச் மாதிரி பண்ண போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ அப்படியே கால் மாற்றிடலாம்.
முன்னோக்கி வந்து இந்த வலது கையை வச்சு இந்த கால் இப்படி தள்ளணும். தள்ளிட்டு கையை வந்து இப்படி நல்லா எடுத்துகிட்டு போகணும். இங்கே வச்சிட்டோம்னா அது ரொம்ப ஸ்ட்ரெச்சு கிடைக்காது. அதனால தான் இந்த கால் இப்படி தள்ளுறோம். தள்ளிட்டு இப்படி கையை வந்து வைக்கிறோம். இடது கையை வந்து காதை ஒட்டி வச்சு ஸ்ட்ரெச் பண்ணுறோம். இது வந்து சைட் ஸ்ட்ரெச். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாலாசனால வர மாதிரியே வரும். malasana ரெண்டு கால் வந்து மடக்கி வச்சுருப்போம். இதில் வந்து ஒரு கால் மடக்கிட்டு ஒரு கால் நீட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே வந்து வேரியேஷன் வர மாதிரி தான் இருக்கும். இந்த ஆசனா பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம சைட் ஸ்ட்ரெச் பண்ணும்போது வந்து இந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து தளர்வு ஏற்படும். அதுக்கப்புறம் கால்களுக்குமே வந்து நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். உங்களோட முழு உடம்புமே வந்து நல்லா தளர்வாயிடும். ஸோ இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.